பொது வாழ்க்கையிலே ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, முன்னணி தலகர்த்தர்களே, பொது சேவையிலே ஈடுபடுங்கள், பொது காரியத்திலே ஈடுபடுங்கள். ஐயா தலைவர் பெரியாரிடம் கேட்டார்கள், பொது வாழ்வில் இருக்கிறீர்களே, உங்கள் நோக்கம் என்ன? பெரியார் சொன்னார், மனித சமூகத்துக்கு தொண்டு செய்வதுதான் என் நோக்கம்னார். தலைவர் அண்ணாவிடம் அதை கேட்டார்கள், ஏழைகள் சிரிப்பில் இறைவனை பார்க்கிறேன், ஏழைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதற்கு பாடுபட வேண்டும் என்றார்கள். தலைவர் வைகோவிடம், பொது வாழ்வில் இருக்கிறீர்களே, உங்கள் தந்தையார் 1964 சென்னை பட்டணத்துக்கு அனுப்பி படிக்க வைத்திருக்கிறார்களே, நீங்கள் MA economics, BA economics, Xavier கல்லூரி பாளையங்கோட்டையிலே நீங்கள் கோல்டு மெடல் பெற்றவராயிற்றே, MA economics படித்து IAS அதிகாரியாகி நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றல்லவா உங்கள் தந்தையார் ஆசைப்படுகிறார், நீங்கள் அரசியலுக்கு வந்துவிட்டீர்களே என ஆங்கில பத்திரிகை நிருபர் தலைவர் வைகோவை கேட்டபோது சொன்னார், சக மனிதனின் கண்ணீரை துடைப்பதற்கு அரசியலும் ஒரு கருவி என்று கருதி அரசியலுக்கு வந்து விட்டேன் என்றார். ஆக பெரியார் மக்களுக்கு தொண்டு செய்ய வந்தேன் என்கிறார், அண்ணா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதற்கு பொது வாழ்விற்கு வந்தேன் என்கிறார். சக மனிதனின் கண்ணீரை துடைப்பதுதான் அரசியல் பொது வாழ்வில் எனது நோக்கம் என்கிறார் தலைவர் வைகோ. கழக கண்மணிகளே, அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் ஒன்றியங்களில், நகரங்களில், பேரூர்களில், கிளைகளில், மாவட்டங்களில் பொது தொண்டுக்கு உங்களை ஆட்படுத்திக் கொண்டால் தான் நமது கட்சியை 10 பேர் அல்ல 1000 பேர் மதிக்கக்கூடிய நிலை உருவாகும். அதை நோக்கி உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நிறைவு.